தமிழ் தொலைக்காட்சி நடத்தும் சரி கமப்பா சீனியர் நிகழ்ச்சியில் பாடிவரும் இலங்கையை இலங்கையைச் சேர்ந்த சபேசன் இவ்வாறும் பாடிய பாடல் பலரையும் மெய்சில வைத்துள்ளது குறித்த பாடல் போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு முன்னரான டிக்கெட் பினாலே இவ்வாரம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் இதற்கென்று ஐந்து போட்டியாளர்கள் இறுதிச் சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளனர் அதன் முதலாவது போட்டி இவ்வாறு சுற்றில் நடைபெற்று இறுதிப் போட்டியாளர்களான ஐவரில் யார் என்று நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பாக நிகழ்ச்சியில் தெரியவரும் இந்த நிலையில் பாடகர் சபீசன் டுயட் திரைப்படத்திலிருந்து எஸ் பி பாலசுப்ரமணியம் சித்ரா பாடி பெரும் புகழ் பெற்ற பாடலான அஞ்சலி அஞ்சலி பாடலை இவ்வாரம் மிகவும் சிறப்பாக பாடியுள்ளார் சபீசன் இந்த பாடலை பாடியபோது அரங்கத்தில் இருந்த சக போட்டியாளர்கள் ஜூரிகள் போட்டியாளர்களின் குடும்ப உறவினர்கள் அனைவரும் மெய் மறந்து ரசித்துக் கொண்டிருந்ததை காண முடிந்தது அது நடுவர்களும் தம்மை மறந்து சபேசனின் பாடலை ரசித்தனர் குறிப்பாக பாடகர் விஜய் பிரகாஷ் பாடகர் ஸ்ரீனிவாஸ் ஆகியோர் சபேசனின் பாடலால் மிரண்டு போய் காணப்பட்டதுடன் சபேசனை வெகுவாக பாராட்டியும் உள்ளனர் பாடலின் உச்சகட்டம் எனப்படும் சரணத்தின் இறுதியில் வரும் அஞ்சலி அஞ்சலி எனும் பாடல் வரிகளை உச்ச ஸ்தாயியில் பாடுகின்ற போது அரங்கமே மெய்சிலிருந்து போய் கைதட்டி ஆரவாரம் செய்துள்ளது இதனையடுத்து மேடைக்கு எழுந்து சென்ற நடுவர்கள் சவேசனை வெகுவாக பாராட்டியதுடன் கோல்டன் பெபோமன்ஸ் அவரையும் வழங்கி கௌரவித்து வைத்தனர் இந்த நிலையில் இவ்வாறம் தெளிவாக இறுதிப் போட்டியாளராக சவேசன் இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது பாடகர் சவேசன் இலங்கையின் கிழக்கே அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவில் எனும் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் ஆவார் மிகுந்த கஷ்டப்பட்டு சரிகமுப்பா போட்டிக்காக சென்னைக்கு சென்ற சபீசன் ஆரம்பத்தில் அழுது புலம்புவதாக பலரது விமர்சனங்களையும் பெற்றிருந்தார் எவ்வாறாயினும் அதிலிருந்து மீண்ட வென்ற சபீசன் தொடர்ச்சியாக பல வெற்றி பாடல்களை ஹோல்டன் அவர்களையும் பெற்றிருந்தார் இறுதி போட்டியின் போதும் அவர்தான் டைட்டில் வினராக இருப்பார் என்றும் பலராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது செய்திகளை சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து